வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். 20% மின் கட்டண குறைப்பிற்கான வழி தொடர்பில் வெளியான தகவல். உலக சந்தையில் தங்கத்தின் விலையில் மீண்டும் ஏற்ற இறக்கம். யாழ்ப்பாணத்தில் மோட்டார் சைக்கிள்கள் மோதி விபத்து, இளைஞன் உயிரிழப்பு. முட்டையின் விலையில் வீழ்ச்சி. யுத்தம் முடிந்தாலும் இலங்கை முழுமையாக சுதந்திரமடையவில்லை, ஜனாதிபதி தெரிவிப்பு. உப்பு இறக்குமதி தொடர்பில் வெளியான தகவல். 4 லட்சம் பேருக்கு கிடைக்கவுள்ள அஸ்வெசும கொடுப்பனவு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் மின்சார கட்டணத்தை 20% வரையில் குறைப்பதற்கான வழி இருப்பதாக மின்சார நுகர்வோர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சஞ்சீவ தம்மிக தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மின்சார சபை கடந்த 2023ஆம் ஆண்டு 57 பில்லியன் ரூபாவையும் 2024ஆம் ஆண்டு 144 பில்லியன் ரூபாவையும் லாபமாக ஈட்டியது. இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் 22% கட்டண குறைப்பை தொடர்ந்து இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார சபையின் 200 பில்லியன் ரூபாவில் இருந்து 51 பில்லியன் ரூபாவை 6 மாத காலப்பகுதிக்கு பயன்படுத்த அனுமதித்தது. எனினும் 18 பில்லியன் ரூபாவை மாத்திரமே மின்சார சபை பயன்படுத்திய போதிலும் சுமார் 183 பில்லியன் ரூபாய் மீதம் உள்ளது. இந்த நிலையில் எதற்காக மின்சார கட்டணத்தை அதிகரிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உலக சந்தை தங்கத்தின் விலையில் விரைவான சரிவு ஏற்பட்டாலும் தங்கத்தின் விலை மீண்டும் உயர்ந்து வருவதாக தேசிய ரத்தின கற்கள் மற்றும் தங்க நகை ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த மாதம் 15ஆம் திகதி நிலவரத்திற்கு அமைய உலக தங்கத்தின் விலையில் பாரிய சரிவு ஏற்பட்டிருந்தது. இதனுடன் ஒப்பிடுகையில் உள்ளூர் தங்கச் சந்தையின் விலைகளும் புதுப்பிக்கப்பட்டுள்ளதாக அதன் உதவி பணிப்பாளர் இந்திக பண்டார தெரிவித்துள்ளார். 15ஆம் திகதியளவில் அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு இடையில் வரி ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்ட நிலையில் தங்கத்தின் விலையில் சரிவு ஏற்பட்டிருந்தது. இந்த ஒப்பந்தம் காரணமாக ஒரு அவுன்ஸ் தங்கத்திற்கு சுமார் $200 சரிவு ஏற்பட்டதனை காணக்கூடியதாக இருந்தது. எனினும் அது தற்காலிக சரிவாக காணப்பட்ட நிலையில் மீண்டும் அதிகரிப்பு ஏற்பட்டதனை அவதானிக்க முடிந்தது. தற்போதைய சூழ்நிலையில் எதிர்காலத்தில் தங்கத்தின் விலை குறையுமா என்பதனை தற்போது கூற முடியாது. இந்தியா, அமெரிக்கா மற்றும் சீனா போன்ற நாடுகள் தங்க இருப்பினை அதிகரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளமையினால் தங்கத்தின் விலைகள் அதிகரிப்பதற்கு மாத்திரமே அதிக வாய்ப்புகள் உள்ளதென தேசிய ரத்தின கற்கள் மற்றும் தங்க நகை ஆணையத்தின் இந்திக பண்டார மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் விபத்தில் சிக்கிய இளைஞன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஊரலு கிழக்கு சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த செல்வராசா அனிஸ்டன் என்ற 29 வயதுடைய இளைஞரே உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞனும் அவரது நண்பரும் கடந்த 11ஆம் தேதி யாழிலிருந்து பருத்தித்துறை நோக்கி சென்று கொண்டிருந்த வேளை வீதியில் சென்ற வாகனம் ஒன்றை முந்தி செல்ல முற்பட்டனர். இதன்போது பருத்தித்துறை பக்கத்தில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்திற்குள்ளாகி காயமடைந்தனர். இதன்போது காயமடைந்த நால்வரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மூவர் வீடு திரும்பினர். இருப்பினும் குறித்த இளைஞன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். நாட்டில் பல பகுதிகளில் முட்டை ஒன்றின் விலை 20 முதல் 24 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் கடந்த வாரங்களுடன் ஒப்பிடுகையில் உள்ளூர் சந்தையில் முட்டை விலையில் குறிப்பிடத்தக்க அளவு வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக நுகர்வோர் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் தமிழ் மற்றும் சிங்கள புத்தாண்டு காலத்தில் முட்டை விலை 26 முதல் 28 ரூபாவாக சற்று அதிகரித்து காணப்பட்ட நிலையில் இந்த வீழ்ச்சி முட்டைகளுக்கான மிக குறைந்த விலை அளவை குறிக்கிறது என சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. யுத்தத்தை நிறைவு செய்ய எமது படையினர் உயிர் தியாகம் செய்தனர். இங்குள்ள நினைவு சின்னம் முழுவதும் அவர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. யுத்தத்தினால் பலர் அங்கவீனமுற்றனர். பலர் தமது உடல் உறுப்புகளை இழந்தனர். அவர்களின் உறவினர், குடும்பத்தினர் பெரும் தியாகம் செய்தனர். அவர்களை நாம் தினமும் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு நாடு கடன்பட்டுள்ளது என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். பத்திரமுள்ள படைவீரர்கள் நினைவிடத்தில் நடைபெற்ற 16வது படைவீரர்கள் தின நினைவு நிகழ்வில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யுத்தத்தை நிறைவு செய்ய உயர் தியாகம் செய்த படையினரை நாம் இன்று நினைவு கூறுகிறோம். இது முக்கியமான வரலாற்று தினமாகும். இந்த யுத்த நிறைவு தினம் மட்டுமன்றி மீண்டும் நாட்டில் யுத்தம் ஏற்படுவதை தடுக்க சிங்கள, தமிழ், முஸ்லிம், பேர்கர், மலே, கிறிஸ்தவர் என சகல மக்களும் ஒரே நாட்டிற்குள் ஒற்றுமையாக நாட்டை கட்டியெழுப்ப போராடுகின்றனர். யுத்தம் என்பது பாரிய அழிவாகும். யுத்தத்தில் போராடிய நீங்கள் யுத்தம் எந்தளவு நாசகரமானது என்பதனை அறிந்திருப்பீர்கள். யுத்தம் செய்த எவரும் யுத்தத்தை தொடர்ந்து எதிர்பார்த்து போராடவில்லை. பெற்றோர்களே, இந்த தாய் நாட்டின் போரை முடிவுக்கு கொண்டு வர உங்கள் பிள்ளைகள், மனைவிமார், உங்கள் கணவரை தியாகம் செய்தீர்கள். நீங்கள் சிறந்த தாய்மார்கள், நீங்கள் சிறந்த மனைவிமார். ஆனால் அதன் இறுதி முடிவு என்னவாக இருக்க வேண்டும்? உங்கள் குழந்தை, உங்கள் கணவர், உங்கள் நண்பர், உங்கள் உறவினருக்கு நீங்கள் செய்யக்கூடிய மிக உயர்ந்த நீதி இந்த நாட்டில் அமைதியை நிலைநாட்டுவதாகும். இந்த நினைவிடத்திற்கு முன் நாம் நின்று அவர்களுக்கு உரிய மரியாதை செலுத்துவது என்பது மீண்டும் ஒரு மோதல் ஏற்பட இடமளிக்காமல் வெறுப்பு நிறைந்த சமூகத்திற்கு பதிலாக சகோதரத்துவம், அன்புடன் கூடிய ஒற்றுமை நிறைந்த சமூகத்தை உருவாக்க தயார் என்ற உறுதிமொழியை எடுப்பதாகும். எமது பிள்ளைகள் வாழும் இன்றைய சந்ததியினருக்கு யுத்தம் செய்யாத, மோதல் அற்ற, கோபம், சந்தேகத்திற்கு பதிலாக நட்புறவு மற்றும் அன்புள்ள நாடு உருவாக்கப்பட வேண்டும். சமாதானத்தை நிலைநாட்டுவதே இறந்த படைவீரர்களுக்கு செய்யும் கைங்கரியமாகும். இது கடினமான செயற்பாடு. வடக்கிலும் தெற்கிலும் அதிகாரத்திற்காக இனவாதம் மீண்டும் பயன்படுத்தப்படுகிறது. தாய்நாட்டில் உண்மையான சமாதானம் நிலைநாட்டப்படவில்லை. இந்த தாய்நாட்டை நாம் நேசிக்கிறோம். உலகில் சிறந்த நாடாக மாற்ற சமாதானமும் நல்லிணக்கமும் அவசியம். அதற்கான அனைத்து முடிவுகளையும் தைரியமாக எடுக்க வேண்டும். படையினர் காட்டிய அர்ப்பணிப்பு, தியாகம் மற்றும் தைரியம் என்பன இந்த நாட்டை கட்டியெழுப்புவதில் எங்களுக்கு நம்பிக்கையை தரும். அதற்காக நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு புதிய போராட்டத்தை ஆரம்பிப்போம் என தெரிவித்துள்ளார். தற்போது நிலவும் உப்பு பற்றாக்குறைக்கு தீர்வாக இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் உப்பு தொகை நாளை இலங்கைக்கு வரவுள்ளதாக தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சர் திரு சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான நெருக்கடி சூழ்நிலையும் உப்பு இறக்குமதியில் தாமதத்திற்கு காரணம் என அமைச்சர் குறிப்பிட்டார். புத்தளம் உப்பு நிறுவனத்தில் கண்காணிப்பு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பின்னர் ஊடகங்களிடம் பேசிய அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் பேசிய அமைச்சர், சிலர் அதிக அளவில் உப்பை வாங்க நடவடிக்கை எடுத்திருப்பதனால் கட்டுப்பாட்டு முறையில் சந்தைக்கு உப்பை வெளியிடும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் மக்களிடையே சற்று குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. அதாவது மே மாத கொடுப்பனவு இன்னமும் மக்களுக்கு கிடைக்காமையினால் 5000 ரூபாய் கொடுப்பனவு அனைத்தும் நிறுத்தப்பட்டுள்ளன என வதந்திகள் மக்களிடையே பரவி வரும் நிலையில் இவை அனைத்தும் பொய்யான வதந்திகள் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்திருந்தது. இலங்கையில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான நலத்திட்ட உதவிகள் மே மாதம் முதல் நிறுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்ட விடயங்கள் வதந்தி என அந்த சபை தெரிவித்துள்ளது. ஆரம்பத்தில் நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட அஸ்வெசும நல பயனாளி திட்டம் இடைநிலை பிரிவிற்கு மாத்திரமே பணம் செலுத்துவதற்கு அங்கீகரிக்கப்பட்டது. பின்னர் அரசாங்கத்தினால் எடுக்கப்பட்ட முடிவின்படி இந்த வகைக்கான தொடர்புடைய கட்டணம் டிசம்பர் 2024 மற்றும் மார்ச் 2025 வரை நீடிக்கப்பட்டது. அதை மீண்டும் ஏப்ரல் வரை நீடிக்க அரசாங்கம் முடிவு செய்தது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரசாங்கம் அறிவித்திருந்த போதிலும் மக்களின் வங்கிக் கணக்குகளுக்கு இன்னமும் பணம் வரவு வைக்கப்படவில்லை என்பதனால் மக்களிடையே பல கேள்விகள் எழுந்துள்ளன. இந்த மாத கொடுப்பனவிற்கு ஏன் இவ்வளவு தாமதம் என்றும் இம்மாத கொடுப்பனவு கிடைக்குமா என்ற கேள்விகளும் எழுந்துள்ளன. இந்த நிலையில் எதிர்வரும் மாதம் 4 லட்சம் புதிய பயனாளர்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவுகள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அண்மையில் ஜனாதிபதி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
20% மின் கட்டண குறைப்பிற்கான வழி தொடர்பில் வெளியான தகவல். உலக சந்தையில் தங்கத்தின் விலையில் மீண்டும் ஏற்ற இறக்கம். யாழ்ப்பாணத்தில் மோட்டார் சைக்கிள்கள் மோதி விபத்து, இளைஞன் உயிரிழப்பு. முட்டையின் விலையில் வீழ்ச்சி. யுத்தம் முடிந்தாலும் இலங்கை முழுமையாக சுதந்திரமடையவில்லை, ஜனாதிபதி தெரிவிப்பு. உப்பு இறக்குமதி தொடர்பில் வெளியான தகவல். 4 லட்சம் பேருக்கு கிடைக்கவுள்ள அஸ்வெசும கொடுப்பனவு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.